ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு நம்ம திருப்பாவை பதினான்காவது பாசுரத்தை பற்றி பார்க்க போகிறோம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பின கான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணனை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் தன்னுடைய தோழியை எழுப்புறாங்க. உங்கள் வீட்டின் பின்வாசலில் உள்ள தோட்டத்து தடாகத்தில் செங்கழுநீர் மலர்கள் மலர்ந்து இதழ்கள் விரித்து விட்டன. அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடிய செங்கழுநீர் மலர்கள் எல்லாம் மலர்ந்து விட்டனர். அது மட்டும் இல்லாமல் ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன. தோழி செங்கலை பொடி செய்தார் போன்று காவி உடையணிந்து அழுக்கு படியாத வெண்பற்களை உடைய தவசிகள் ஒளி வீச கோவிலை நோக்கி சென்று கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருசங்கு முழக்கம் செய்வதற்காகவும் சென்று கொண்டிருக்காங்க. நான் வந்து உன்னை எழுப்புவேன் என்று சொன்னாயே, ஆனால் நீ இன்னும் உறங்குகிறாயே அப்படின்னு ஆண்டாள் தன் தோழியை பார்த்து சொல்றாங்க. வெக்கமில்லாத நாவுடையவளே, எழுந்திரு, இன்னுமா தூங்கிக் கொண்டிருக்கிறாய்? பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவன், தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட இன்னும் நீ எழாமல் இருக்கிறாயே, எழுந்து வாராய் என்று ஆண்டாள் தன் தோழியை எழுப்புகிறார்கள். இதுவே பதினான்காவது பாசுரத்தின் பொருளாகும். இவ்வாறு வீட்டின் பின்வாசலில் இருக்கக்கூடிய மலர்கள் மலர்ந்து விட்டன மற்றும் தவசிகள் கோவிலை நோக்கி சென்று வெண்சங்கு முழக்கம் செய்வதற்காகவும் சென்று விட்டார்கள். மற்றும் கிருஷ்ணர் தன் கையில் சங்கு சக்கரம் ஏந்தி தாமரை கண்களை உடையவனாக காத்து கொண்டிருக்கும் பொழுது அவனை பாடாமல் நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று ஆண்டாள் தன் தோழியை எழுப்புறாங்க. அடுத்த பாசுரத்தில் ஆண்டாளின் அருள் வளரும். இந்த காணொலியை கண்டமைக்கு நன்றி. தவறாமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களது நண்பர்கள் மற்றும் சுற்றத்தாருக்கு இந்த பாசுரம் மற்றும் பொருளை தவறாமல் ஷேர் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.